இந்த நாட்டிற்கு ஒரு அரசியல் சாசனத்தை உருவாக்குவதற்கான ஒரு சபை உருவாக்கப்பட்டது. அது அரசியல் நிர்ணய சபை என்று அழைக்கப்பட்டது. அதற்கு யார் தலைவர்? ஆட்சியின் அதிகாரம் காங்கிரஸில் இருந்தது. பிரதமர் காங்கிரஸ், ஜனாதிபதி காங்கிரஸ். ஆனால் காந்தி இடத்திலே போய் கேட்டார்கள். காந்தி சொன்னார், அந்த வேலையை காங்கிரஸில் யாரும் செய்ய முடியாது, அந்த வேலையை செய்வதற்கு ஒருவர் தான் இருக்கிறார். அவர் யார்? யார் அவர்? என உரக்க சொல்லுங்கள். அம்பேத்கர், பாபா சாஹேப் அம்பேத்கர். 47 ஆகஸ்டுக்கு பிறகு 1949 நவம்பர் 26ஆம் தேதிக்குள் 1.5 ஆண்டு காலத்துக்குள் தனக்கிட்ட பணியை அவர் நிறைவேற்றினார். நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்கிறேன், மிக நீண்ட சாசனம் இந்தியாவின் அரசியல் சாசனம், உயிர்ப்புள்ள சாசனம் இந்தியாவின் சாசனம், வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட சாசனம் இந்தியாவின் சாசனம். உலகின் 90க்கும் மேற்பட்ட நாடுகளின் அரசியல் சாசனங்களை படித்து படித்து தேர்ந்து ஆய்வு செய்து அதை உருவாக்கினார் அம்பேத்கர். ஒரு சம்பவம் சொல்கிறேன். அரசியல் நிர்ணய சபைக்கான வேலையை அம்பேத்கர் செய்து கொண்டிருந்த காலம், அவருக்கு ஒரு உதவியாளர் இருந்தார். அவர் பெயர் லாடு. அவருடைய இயற்பெயர் என்ன என்று எனக்கு தெரியவில்லை. அம்பேத்கர் உணவு அருந்திவிட்டு தன் எழுது மேசையில் அமர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார். இரவு 9 மணி ஆகிவிட்டது. லாடு இரவு உணவு சாப்பிட வேண்டும் என்று அம்பேத்கருக்கு நினைவூட்டுகிறார். அம்பேத்கர் இரவு உணவை கொண்டு வர சொல்கிறார். இரவு உணவை கொண்டு வந்து லாடு பக்கத்தில் வைக்கிறார். அம்பேத்கர் சொல்கிறார், நான் சாப்பிட்டுக் கொள்கிறேன், நீ சாப்பிட்டாயா என்று கேட்கிறார். லாடு சொல்கிறார், நான் சாப்பிட்டு விட்டேன். சரி, போய் வா. இல்லை, நீங்கள் சாப்பிட்டு முடித்த பிறகு நான் போகிறேன். ஏனெனில் வேலையின் ஈடுபாட்டில், வேலையின் கவனத்தில் உணவை எடுத்துக்கொள்ள அவர் மறந்து விடுவார் என்று லாடுவுக்கு தெரியும். எனவே பணிவோடு நினைவுபடுத்துகிறார். இல்லை, எனக்கு இப்போது பசிக்கவில்லை, பிறகு சாப்பிடுகிறேன், நீ சாப்பிட்டு விட்டாய் அல்லவா, போ, காலையில் வா என்று சொல்லிவிட்டார். ஒரு ஒன்றுபட்ட இந்தியாவிற்கான சமத்துவமான, வேற்றுமை இல்லாத, எல்லோரையும் ஒன்றென கருதும் ஒரு அரசியல் சாசனத்தை உருவாக்க வேண்டும் என்கிற நெருப்பு அம்பேத்கருக்குள் எரிந்து கொண்டிருந்த நாட்கள் அவை. எழுதி கொண்டே இருந்தார். மறுநாள் காலை வழக்கம் போல லாடு வேலைக்கு வந்தார். வந்தால் அம்பேத்கர் நேற்று இரவு இவர் போன போது எந்த இடத்தில் இருந்து எழுதி கொண்டிருந்தாரோ அதே இடத்தில் அமர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார். பக்கத்தில் இரவு உணவு சாப்பிடப்படாமல் அப்படியே இருக்கிறது. இது கூட புதுமை இல்லை. தான் வந்து விட்டோம் என்பதை அவருக்கு சொல்வதற்காக இரவு வீட்டுக்கு போய் தங்கிவிட்டு காலையில் எழுந்து வந்த லாடு தான் வந்து விட்டதை அம்பேத்கருக்கு கொடுத்த வேண்டும் என்பதற்காக சிறிய குரலில் செருமுகிறார் என்று. அம்பேத்கர் திரும்பி பார்த்து கேட்கிறார், நீ இன்னும் வீட்டுக்கு போகவில்லையா என்று கேட்கிறார்.
எவ்வளவு ஈடுபாடும், எவ்வளவு அர்ப்பணிப்பும், எவ்வளவு உயிரின் நெருப்பை அப்படியே எழுத்தில் கொண்டு வந்தால் அந்த மனிதன் அப்படி இயங்கி இருக்க முடியும். அப்படி எழுதி 1949ஆம் ஆண்டு நவம்பர் 16ஆம் தேதியே அவர் எழுதி முடித்த அரசியல் சட்டத்தை அமலுக்கு கொண்டு வருவதற்கு எந்த நாளில் கொண்டு வரலாம் என்று எல்லோரும் கூடிய போது, இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு அரசியல் சட்டத்தை சாதாரணமான நாளில் ஒரு கொண்டு வந்து விட வேண்டாம். 20 ஆண்டுகளுக்கு முன்பு மூவர்ண கொடி என்றைக்கு இந்தியாவில் எங்கும் பறந்ததோ, என்றைக்கு பூரண சுவராஜ்யம் என்று முழங்கினோமோ, அந்த ஜனவரி 26ஆம் தேதி அன்றைக்கு இதை அறிமுகப்படுத்துவோம் என்றுதான் 1950 ஜனவரி 26ஆம் தேதி அரசியல் சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்தியா ஒரு குடியரசு என்று உலகத்திற்கு அறிவிக்கப்பட்டது.